மதுராந்தகத்தில் அப்துல் கலாம் பெயரை மாற்றி மு.கருணாநிதி நகர் என பெயர் வைப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள அப்துல் கலாம் நகர் உள்ளது. இங்கு சுமார் 500க்கும் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு ஜாதிகள் பெயர்கள் இருக்கக்கூடிய தெருக்கள், சாலைகள் போன்ற பெயர்களை நீக்கிவிட்டு தேசத்திற்காக பாடுபட்டவர்களும் நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், தியாகிகள் பெயர்களை வைக்க வேண்டுமென தமிழக அரசு சமீபமாக அரசு ஆணை பிறப்பித்தது. மேலும் மதுராந்தகத்தில் வாழும் பொதுமக்களின் ஆதார் கார்டு முகவரியில் டாக்டர் அப்துல் கலாம் நகர் என பெயர் இருக்கிறது. திடீரென பொதுமக்களிடம் முன் அறிவிப்பு இன்றி தமிழக முதலமைச்சர் தந்தை பெயர் மு.கருணாநிதி நகர் என வைக்கப்பட்டுள்ளது. மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதியில் ஜாதி பெயர்கள் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அந்த பெயர்களை மாற்றாமல் டாக்டர் அப்துல் கலாம் பெயரை மாற்றியதால் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சம்பந்தப்பட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து மு.கருணாநிதி நகர் என பெயரை மாற்றி அப்துல் கலாம் நகர் என பெயர் வைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.